இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பெங்களூர்ல இருந்து தமிழ் சின்னத்திரை பக்கம் வர பிரபலங்கள் பல பேர் இருக்காங்க. அதுலயும் ஒருத்தவங்க தான் நடிகை சந்தியா. இவங்க தமிழ்ல அத்திப்பூக்கள், சந்திரலேகா, வம்சம் போன்ற சீரியல்கள்ல நடிச்சு பிரபலமானாங்க. இப்போ ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிற சந்தியா ராகம் அப்படின்ற தொடர்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க. இவங்க ஒரு பேட்டியில தன்னோட சொந்த வாழ்க்கை பத்தி பேசியிருக்காங்க. அதுல அவங்க, எனக்கு திருமணம் ஆகும் பொழுது இருபத்தி நாலு வயசு தான். இப்போ இருக்கிற ஒரு மெச்சூரிட்டி அப்போ இருந்திருந்தா நான் திருமணம் ஆன ரெண்டாவது நாளே விவாகரத்து வாங்கியிருப்பேன். ரெண்டு வருடம் நீ தான் என் உலகம் அப்படின்னு இருந்திருக்க மாட்டேன். டைம் தான் வேஸ்ட். முக்கியமா எனக்கு குழந்தைகள் கிடையாது. சில பேர் குழந்தைக்காக வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு அது கூட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.